அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வல் ஆகிபத்து லில் முத்தகீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபில் குர்ஆனில் அஸீம் والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. وقال نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم: الصلاة مفتاح الجنة. صدق الله المولى العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والحمد لله رب العالمين. சலாத்தென்னும் கருணையும் சலாமென்னும் ஈடேற்றமும் நபிகள் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபீன்கள், தபஅ தாபீன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக சங்கை பொருந்திய ஜும்மா உடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கும் நம் அனைவர்கள் மீதும் அல்லாஹுவின் அருளும் அன்பும் அளப்பெரும் கிருபையும் என்றென்றும் உண்டாவட்டுமாகுக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுனுடைய மிகப்பெரிய பேரருள் நாம் இப்பொழுது இபாதத்துக்கள் அமல்களில் அதிகமாக கவனம் செலுத்த வேண்டிய ஒரு மிக முக்கியமான ஒரு காலகட்டத்தை நாம் நெருங்கி அடைந்து கொண்டிருக்கின்றோம். ஏறத்தாழ ரஜப் மாதத்தினுடைய இறுதி பகுதியிலே நாம் இருக்குகின்றோம். அதற்கடுத்து ஷஅபான், அதற்கடுத்து ரமலான் என்று தொடர்படியாக வரக்கூடிய மாதங்கள் அனைத்தும் நம்முடைய கவனங்கள் எல்லாம் இபாதத்துக்களிலேயும் வணக்கங்களிலேயும் அதிகமாக செலுத்த வேண்டிய வேற முக்கியமான ஒரு காலகட்டம். அருமையானவர்களே, ரஜப் மாதத்தினுடைய பல்வேறு சிறப்புகளிலே ஒன்று, நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விண்ணேற்ற பயணம் என்ற மெஹராஜ் என்னும் மகத்தான பயணத்தை பெற்றுக்கொண்ட மிக சிறப்பு வாய்ந்த மாதம் இந்த ரஜப் மாதம். அருமையானவர்களே, மெஹராஜ் என்ற அந்த விண்ணேற்ற பயணம் என்பது நம்முடைய ஈமானுக்கு உரம் சேர்க்கக்கூடிய, நம்முடைய ஈமானுக்கு வலு சேர்க்கக்கூடிய மிக முக்கியமான விஷயங்களில் ஒன்று இந்த மேராஜ் உடைய பயணம். நம்முடைய ஈமான் எப்படி என்று சொன்னால், அல்லாஹுவையும் அல்லாஹுடைய வேதத்தையும் அல்லாஹுடைய ரசூலையும் அல்லாஹுடைய ரசூலை யார் பார்த்திருக்கின்றார்களோ அவர்களை, மலக்குமார்கள் என்று சொல்லக்கூடிய அந்த மலக்குமார்கள், இவர்கள் யாவற்றையும் நாம் கண்கூடாக பார்க்காமல் செவி வழியாகவே வந்த செய்திகளை நாம் கேட்டு மறைவானவற்றை நாம் ஈமான் கொண்டு முஃமின்களாக நாம் இருக்குகின்றோம். இது இந்த சமுதாயத்திற்கு கிடைத்த மிகப்பெரிய சிறப்பு, பெரிய அந்தஸ்து. ஹதீஸிலே வருகின்றது, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஐயு ஹல்கின் அஜபில் ஈமான், சில மனிதர்களுடைய ஈமான் இருக்குகின்றதே அது என்னை ஆச்சரியப்பட வைக்கிறது என்பதாக சொன்னார்கள். சில மனிதர்கள் இருக்குகின்றார்கள், அவர்களுடைய ஈமான் எனக்கு ஆச்சரியத்தை உண்டு பண்ணுகிறது. அவர்கள் யார் தெரியுமா என்று சஹாபா பெருமக்களிடத்திலே கேட்ட பொழுது சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், அல் மலாயிகத்துன், மலக்குமார்களுடைய ஈமான், மலக்குமார்களுடைய ஈமான் ஆச்சரியப்பட வைக்கிறது என்று சொன்னால், மலக்குமார்களை அல்லாஹ் படைத்தான், அல்லாஹுவைத்தான் வணங்க வேண்டும், அல்லாஹுடைய கட்டளைப்படி நடக்க வேண்டும் என்று சொன்னான். ஆனால் அந்த மலக்குமார்கள் அப்படியே இருக்குகின்றார்கள். அந்த மலக்குமார்களை அல்லாஹ் எதை ஏவுகின்றானோ அதை அப்படியே செய்வார்கள். கடு அளவு கூட அல்லாஹ்விற்கு மாற்றம் செய்ய மாட்டார்கள் என்று அல்லாஹ் திருக்குர்ஆன் ஷெரீஃபிலேயே அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்லுவான். எனவே அந்த மலக்குமாருடைய ஈமான் ஆச்சரியத்தில் ஆழ்த்துகிறது என்பதாக சஹாபா பெருமக்கள் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல் மலாயிகத்துன் கைஃபலா யுமினூன், மலக்குமார்கள் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? மலக்குமார்கள் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? அவர்கள் அல்லாஹ்வுடைய வல்லமையும் ஆற்றலையும் அல்லாஹ்வையும் அவர்கள் கண்கூடாக நேரடியாக பார்த்தவர்கள். அப்படி இருக்க அவர்கள் எப்படி ஈமான் கொள்ளாமல் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அதன் பிறகு சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், காலன் நபியூன, நபிமார்கள், நபிமார்களுடைய ஈமான் ஆச்சரியத்துக்குரியது என்று சொன்னால், நபிமார்கள் அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதுவர்கள். அல்லாஹ் எதை அவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குகின்றானோ அதை தவிர வேறு எதையும் அவர்கள் சொல்ல மாட்டார்கள். அல்லாஹ் எதை செய்ய வேண்டும் என்று சொல் செய்கின் சொல்லுகின்றானோ அதை தவிர அவர்கள் வேறு எதையும் செய்ய மாட்டார்கள். எனவே அவர்களுடைய ஈமான் ஆச்சரியத்துக்குரிய ஈமான் என்று சஹாபா பெருமக்கள் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அந்நபியூன யூஹா இலைஹிம், நபிமார்களுக்கு வஹி இறங்குகின்றது அல்லாஹ்விடத்திலே இருந்து. நபிமார்களுக்கு அல்லாஹ்விடத்திலிருந்து நேரடியாக வஹி இறங்குகின்றது. ஃபகைஃப யுமினூன், பிறகு எப்படி அவர்கள் ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும்? நபிமார்கள் என்பது ஈமான் கொள்வது என்பது ஒரு கட்டாய நிர்பந்தத்தில் அங்கே இருக்குகின்றது. எனவே நபிமார்கள் ஈமானை கொண்டு நான் ஆச்சரியப்படவில்லை என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பிறகு யார் என்று கேட்ட பொழுது சஹாபா பெருமக்கள் சொன்னார்கள், அஸ்ஸஹாபத்துன், உங்களுடைய தோழர்கள். சஹாபிகளுடைய ஈமான் உங்களை ஆச்சரியப்படுத்துவது என்று எடுத்துக் கொள்ளலாமா என்று கேட்ட பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கால சஹாபத்துன் கால சஹாபத்து மஅல் அன்பியாஇ ஃபகைஃப லா யுமினூன். சஹாபிகள் நபிகளோடு உடன் இருக்கக்கூடியவர்கள், நபிமார்களோடு பயணிக்கக்கூடியவர்கள், நபிமார்களை நேரடியாக பார்த்து நேரடியாகவே அல்லாஹ்வை பற்றி அவர்கள் கேள்விப்பட்டு வஹியையும் நேரடியாக பார்க்கக்கூடியவர்கள். ஃபகைஃப லா யுமினூன், பிறகு எப்படி அவர்கள் ஈமான் கொள்ளாமல் இருக்க முடியும் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், கௌமுன் யுஹீதீன, ஒரு கூட்டம் வரும் பின்னால், மின் பாதிக்கும், உங்களுக்கு பின்னால் ஒரு கூட்டம் வரும், அவர்கள் அல்லாஹ்வுடைய வேதத்தை பெற்றுக் கொள்வார்கள். மினல் வஹி, வஹியினின்றும் உண்டான அந்த வேதத்தை பெற்றுக்கொண்டு ஃபயுமினூன பிஹி வயத்தபிஊனஹும், அந்த வேதத்தை அவர்கள் பின்பற்றுவார்கள், அதை கொண்டு ஈமான் கொள்வார்கள். அவர்களுடைய ஈமான் தான் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். நோயானவர்களே, அல்லாஹ்வை நான் பார்க்கவில்லை, அல்லாஹ்வுடைய தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் பார்த்திருக்கின்றோமா? இல்லை. மலக்குமார்களை நாம் பார்த்திருக்கின்றோமா? இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வேத வஹி இறங்குவதை நாம் பார்த்திருக்கின்றோமா? இல்லை. இவை இவைகளையும் பார்க்கவில்லை. ஆனால் அந்த வேதம் என்ற அந்த கிதாப் நம்முடைய பார்வைக்கு, நம்முடைய சிந்தனைக்கு நமக்கு வருகின்ற பொழுது அதை கொண்டு நாம் ஈமான் கொள்கின்றோம். அல்லதீன யுமினூன பில் கைபி வ யுகீமூன ஸலாத்த வ மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுவான், மறைவானவற்றை கொண்டு அவர்கள் நம்பிக்கை கொண்டு ஈமான் கொள்வார்கள். அல்லாஹ்வும் மறைந்த விஷயம். அல்லாஹ்வின் தூதரையும் நான் பார்த்ததில்லை, மலக்குமார்களையும் நாம் பார்த்ததில்லை, ஆனாலும் நம்மிடத்தில் ஈமான் இருக்கின்றது. அல்லாஹுதான் உண்மையான கடவுள், அவன்தான் வணக்கத்துக்குரியவன் என்ற நம்பிக்கை இருக்கின்றது. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஹம்மது நபி நம்முடைய இறுதி தூதராக இருக்கின்றார்கள். அவர்களுக்கு முன்னர் அனுப்பப்பட்ட பல நபிமார்கள் உண்டு, கிதாபுக்கள் உண்டு, வேதங்கள் உண்டு, இம்மை உண்டு, மறுமை உண்டு என்று எல்லாவற்றையும் நாம் பற்றி பிடித்து அதை நாம் நம்பி ஈமான் கொண்டிருக்கிறோம். இப்ப இந்த ஈமான் தான் எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, இப்படி மறைவான விஷயங்களை நம்புவது, அதை நம்பிக்கை கொண்டு அந்த ஈமானோடு இருப்பவர்களை எனக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்துகிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அப்படி மறைவான விஷயங்களில் நம்பக்கூடிய விஷயங்களில் ஒன்று நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கிய மகத்தான பேரருள் என்ற அந்த மெஹராஜ் என்ற விண்ணேற்ற பயணம். மெஹராஜ் என்ற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றார்கள். ஆனால் அந்த மெஹராஜ் பயணத்தை பற்றி பல்வேறு விதமான தர்க்கங்கள், கருத்துவாதங்கள் உண்டு, முரண்பாடான கருத்துக்கள், சிந்தனைகளும் உண்டு சமூகத்திலே. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெஹராஜுக்கு சென்று வந்ததை அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். சுப்ஹானல்லதி அஸ்ரா பி அப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இலல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு லினுரியஹு மின் ஆயாத்தினா என்று குர்ஆனில் அல்லாஹ் சொல்லுகின்றான். நம்முடைய அடியாரை மஸ்ஜிதுல் அக்ஸாவில் பைத்துல் முகத்தஸ் வரைக்கும், அதாவது கஅபத்துல்லாவில் இருந்து மஸ்ஜிதுல் அக்ஸா என்ற பைத்துல் முகத்தஸ் வரையும் நாம் இரவில் நாம் நடத்தாட்டினோம் என்று அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லுகின்றான். அது விண்ணேற்றத்து பயணத்தை பற்றி அல்லாஹ் மேராஜுக்கு நபிகள் நாயகம் அவர்கள் மேராஜுக்கு சென்று அல்லாஹுவை சந்தித்து அவர்களோடு பேசி உரையாடி இந்த விஷயங்களை எல்லாம் அல்லாஹுவோடு எந்த அளவுக்கு பெருமானார் அவர்கள் நெருக்கமாக இருந்தார்கள் என்பதை பற்றி வேறு சில வசனங்களிலும் ஹதீஸ்களிலே நமக்கு வந்திருக்கின்றது. ஆனால் இவைகளை எல்லாம் நம்முடைய அறிவுக்கு ஒட்டவில்லை என்று சொன்னால் அறிவுக்கு எட்டாத காரியங்களையும் நம்புவது என்பதும் மார்க்கத்தில் சில விஷயங்கள் உண்டு. நம்முடைய கண்களுக்கும் அறிவுக்கும் சில விஷயங்கள் புலப்படாத விஷயங்கள் உண்டு. ஆனால் அவைகளையும் நம்புவதுதான் மார்க்கம், ஈமான், இஸ்லாம் என்று மார்க்க நமக்கு வலியுறுத்தி சொல்லி தந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் மேராஜ் என்ற ஒரு விண்ணேற்ற பயணமும் நாம் அதை நம்பிக்கை கொள்ள வேண்டும், அதை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்லுகின்றது. எனவேதான் மேராஜ் என்ற ஒரு பயணம் இருக்கின்றதே, விண்ணேற்ற பயணம், அது நம்முடைய ஈமானுக்கு இன்னும் கொஞ்சம் வலு சேர்க்கக்கூடிய ஒரு மகத்தான பேரருள் பேர் செய்தி என்பதை நாம் எண்ணத்திலே கொண்டு வர வேண்டும். அருமையானவர்களே, அந்த மேராஜ் இரவு என்ற அந்த விண்ணேற்ற பயணம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரஜபுடைய மாதம் பிறை இருபத்தி ஏழாம் இரவிலே அது நடந்தது என்பதாக ஆதாரபூர்வமான ஹதீஸ்களின் மூலமாக நாம் அதை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அந்த விண்ணேற்ற பயணம் மேராஜ் என்பது இன்னும் ஒரு சில நாட்களில் நாம் அதை சந்திக்க இருக்கின்றோம். அது பற்றி நிறைய பேச இருக்கின்றோம். இங்கே நாம் நம்முடைய கவனத்திற்கே கொண்டு வருவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மெஹராஜ் என்ற ஒரு பயணத்தை கொடுத்து அல்லாஹ்வோடு அவர்கள் சந்தித்து பேசினார்கள், உரையாடினார்கள். அந்த கட்டத்தில் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மூன்று பரிசுகளை அல்லாஹ் கொடுத்தான். மகத்தான மூன்று விஷயங்களை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்தான் அந்த மேராஜுடைய பயணத்தில். அதில் முதலாவது, அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ மனிதர்கள் ஷிர்க்கு இணை வைப்பு செய்யாத நிலையில் அவர்களுடைய எல்லா பாவங்களையும் அல்லாஹ் நாடினால் தௌபா செய்தால் அவருடைய பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கின்றான் என்ற ஒரு முக்கியமான செய்தி. இரண்டாவதாக சூரத்துல் பக்ரா என்ற அந்த அத்தியாயத்தின் கடைசி இரண்டு வசனங்கள். மூன்றாவதாக ஐந்து நேர தொழுகை. இந்த மூன்று விஷயங்களை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினார். இந்த மூன்று விஷயங்களும் வஹியின் மூலமாக திருக்குர்ஆன் ஷெரீஃபிலையும் இறக்கி அருளப்பட்டிருக்கின்றது. ஆனாலும் கூட அல்லாஹ் இதை நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். இப்ப எவ்வளவு பெரிய மிக முக்கியமான இந்த மூன்று விஷயங்கள், அதிலே நாம் எந்த அளவுக்கு கவனக்குறைவாக இருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க இருக்கின்றோம். முதலாவதாக அல்லாஹ் மனிதர்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கான தௌபாவை அல்லாஹ் ஏற்று அவருடைய பாவங்களை மன்னித்து அல்லாஹ் அவர்களை தூய்மைப்படுத்துகிறான். உடைய சமுதாயத்தினுடைய மக்கள் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்து பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னிக்குகின்றான். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப, அல்லாஹ் ஷானஹு வ தஆலா எல்லா பாவங்களையும் மன்னிக்குகின்றான். ஆனால் இணை வைப்பு என்ற அந்த ஷிர்க் என்ற பாவத்தை தவிர என்று அல்லாஹ் திருமறை குர்ஆனிலே சொல்லி காட்டுவான். அப்ப இணை வைக்காத நிலையில், அல்லாஹ்விற்கு இணை கற்பிக்காத நிலையில், இணை வைக்காத நிலையில் அதை விடுத்து நாம் என்ன பாவங்கள் எவ்வளவு பெரிய குற்றங்கள் செய்திருந்தாலும் அவை அனைத்தும் அல்லாஹ் ஷானஹு வ தஆலா நாம் அவரிடத்திலே தௌபா செய்தால், பாவ மன்னிப்பு கேட்டால் நிச்சயமாக அல்லாஹ் மன்னிக்குகின்றான். இந்த பாவங்களை மன்னிக்க மாட்டான், இதை அல்லாஹ் ஒப்புக்கொள்ள மாட்டான் என்பதெல்லாம் இல்லை. நாம் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்தால், பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பான், ஷிர்கை தவிர, இணை வைப்பை தவிர. அதை ஷிர்க் என்ற இணை வைப்பு இருக்கிறதே, அப்படி என்று சொன்னால் என்ன? நம்மிலே பெரும்பாலானவர்களுக்கு இணை வைப்பு என்றால் என்னவென்றே தெரியாது, ஷிர்க் என்றால் என்னவென்று கூட தெரியாத, பாகுபாடு இல்லாமல், வித்தியாசங்களை தெரிந்து கொள்ளாமல் இன்றைக்கு மார்க்கத்தில் இணைய இருக்குகின்றோம். அதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால், முஸ்லிம்களிலிருந்தே சிலர்கள், இஸ்லாத்திலிருந்தே சிலர்கள் சில குழுக்களாக தனியாக செயல்பட்டு தன்னுடைய சுய லாபத்திற்காக வேண்டியும் பணம் சம்பாதிப்பதற்காக வேண்டியும் எதற்கெடுத்தாலும் ஷிர்கு ஷிர்கு என்று சொல்லி சொல்லி சின்ன சின்ன விஷயங்களை எல்லாம் இது ஷிர்கு, ஒரு ஃபாத்தியா ஓதுவது அது ஷிர்கு, ஒருவருக்கு உடல் நல குறைவு ஏற்பட்டது அவருக்கு ஓதி பார்க்கின்றோம் அது ஷிர்கு, வீட்டிலே ஒரு ஆயத்தை நாம் எழுதி வைக்கின்றோம் பரக்கத்திற்காக வேண்டி அது ஷிர்கு. என்னத்துக்கு எது ஷிர்கு என்று தெரியாமல் எதற்கெடுத்தாலும் ஷிர்கு ஷிர்கு என்று சொல்லி ஒரு கூட்டம் நம்முடைய சமுதாயத்தில் வயிறு வளர்த்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இதன் காரணமாக எதற்கெடுத்தாலும் ஷிர்கு ஷிர்கு ஷிர்குன்னு சொல்லி பெரிய பெரிய ஷிர்கான காரியங்கள் எல்லாம் மக்களை கொண்டு சேர்த்து விட்டார்கள். இப்ப ஷிர்கு எது, இணை வைப்பு எது இல்லை என்பதை தெரிந்து கொள்ளாத நிலையில் ஷிர்கு என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய வல்லமைக்கு எதெல்லாம் இருக்கின்றதோ அவையை இன்னொன்றோடு கொண்டு அதை நிகராக ஆக்குவது. அல்லாஹ்வினால் முடியக்கூடிய காரியம், அல்லாஹ்வுடைய ஆற்றல், வல்லமை, ஷிஃபாத்துக்கள் என்று இருக்கின்றன. அவைகளுக்கு வேறு சில பொருட்களை கொண்டு நாம் இணை வைப்பது. உதாரணத்திற்கு வீட்டுல ஒரு ஆயத்து குர்சி மாட்டுறாங்க, அது ஷிர்கா? இந்த ஆயத்து குர்சியைத்தான் நான் வணங்குறேன், இதுதான் எங்களோட குடும்பத்தை பாதுகாக்குது, இதுதான் என் குடும்பத்தினுடைய பாதுகாவல் என்று சொன்னால் அது வேறு விஷயம். ஒரு ஆயத்துல் குர்சி ஒரு வீட்டுல ஆயத்தை எழுதி போடுறோம் அப்படின்னா அது எதுக்காக அப்படின்னா ஒரு பரக்கத்துக்காக. அல்லாஹ்வுடைய வேதம், அதை பார்க்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய ஞாபகம் வரும். அதை ஓதினால் ஆயத்துல் குர்சியினுடைய செய்தியை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எவ்வளவு சொல்லியிருக்கின்றார்கள் தெரியுமா? ஒரு மனிதன் ஆயத்துல் குர்சியை ஓதினால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை பார்த்து சிரிக்காமல் இருக்க மாட்டார்கள் என்பதாக சொன்னார். ஒரு மனிதன் ஆயத்துல் குர்சியை, ஆயத்துல் குர்சியினுடைய அதனுடைய தத்துவம் முழுமையாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ஒருவன் என்ற அந்த வல்லமையையும் ஆற்றலையும் நினைவுபடுத்தக்கூடிய ஒரு செய்திதான் ஆயத்துல் குர்சி. அதை எழுதினவன் அதை வீட்டுல போட்டா அது ஷிர்கு. ஒருவருக்கு உடல்நல குறைவு, அவருக்கு ஃபாத்திஹா சூரா ஓதி ஊதுறோம், அது ஷிர்கு. எங்க ஷிர்கு வருது? ஃபாத்திஹா சூராங்கிறது யாருக்குரியதுங்க? எனக்குரியதா, உங்களுக்குரியதா? சில பேர் வயிறு வளர்த்துக் கொண்டிருக்கின்றான் அவனுக்குரியதா? இல்லையே, அது அல்லாஹ்வுடைய குர்ஆன் அல்லவா, அது அல்லாஹ்வுடைய வேதம் அல்லவா சூரத்துல் ஃபாத்திஹா என்று ஹதீஸிலே இருக்குகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே சூரத்துல் ஃபாத்திஹாவை கொண்டு ஓதி ஊதி ஷிஃபாவை பெற்றிருக்கிறார்கள் என்று ஹதீஸிலே வருகின்றது புகாரியிலே. ஆனா இவன் அதை கொண்டு ஷிர்க்குன்னா நான் எதற்கு சொல்ல வருகிறேன் என்று சொன்னால் நான் அந்த செய்திக்குள்ளே செல்லவில்லை. சின்ன சின்ன விஷயங்கள் எதற்கெடுத்தாலும் அது ஷிர்கு இது ஷிர்கு என்று சொல்லி மக்களை கூறு போட்டு பிரித்து இன்றைக்கு சமூகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு, முஸ்லிம்களுக்கு ஷிர்குனா என்ன, ஷிர்கு இல்லைன்னா என்னன்னு தெரியல. எது எது ஷிர்கு, எது எது இணைப்பு இணை வைப்பு இல்லாத காரியம் என்று தெரியாமல் குழம்பி போய் ஒரு சமுதாயத்தை குழப்பி அந்த குழம்பிய குட்டையிலே மீன் பிடித்துக் கொண்டிருக்கின்றது ஒரு கூட்டம். அருமையானவர்களே, ஆக ஷிர்கு என்ன என்ன பள்ளியிலே இருக்கக்கூடிய இமாம்களிடத்திலே கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, ஆக இந்த செய்திகள் மிக முக்கியமான ஒன்று, இணை வைப்பு இல்லாமல் ஷிர்க் மட்டும் ஒரு மனிதன் செய்யாமல் அல்லாஹ்விடத்திலே அவன் செய்யக்கூடிய எல்லா பாவங்களுக்கும் தௌபா செய்தால், பாவ மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அவருடைய பாவங்கள், குற்றங்கள், தவறுகள் அனைத்தையும் மன்னித்து விடுவான், மன்னித்து அவர்களை தூய்மைப்படுத்துவான் என்று ஒரு முக்கியமான இந்த ஒரு செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் மேராஜிலே வைத்து இதை அல்லாஹ் அவர்களுக்கு பரிசாக வழங்கினான்.
இரண்டாவதான செய்தி என்னவென்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட இரண்டாவது பரிசு சூரத்துல் பகரா என்ற அந்த அத்தியாயத்தின் இரண்டாவது அத்தியாயத்தின் கடைசியில் இருக்கக்கூடிய இரண்டு ஆயத்துக்கள், ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பிஹி வல் மலாயிகத்து என்று துவங்கக்கூடிய இரண்டு வசனங்கள். அதை தொடர்ந்து அந்த இரண்டு வசனங்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் வழங்கினான். அப்படி என்ன சிறப்பு இருக்கு இந்த இரண்டு வசனங்களில்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வஹியின் மூலமாகவும் அந்த ஆயத்து இறக்கிவிடப்பட்டது. மேராஜிலே நபிகள் நாயகம் அவர்களுக்கு நேரடியாகவும் அல்லாஹ் அந்த இரண்டு வசனங்களையும் அல்லாஹ் கற்றுக் கொடுத்தான். மகத்தான வசனம் அந்த இரண்டு வசனங்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு முஃமினுக்கு கொஞ்சம் அறிவு இருக்கிறது என்று சொன்னால் அவன் அந்த இரண்டு வசனங்களையும் மனனம் செய்து வைத்திருக்க வேண்டும். கொஞ்சம் கூட அறிவில்லை என்று சொன்னால் அது வேறு விஷயம். கொஞ்சம் அறிவு இருக்கிறது என்று சொன்னால் ஒரு முஃமின் அந்த அறிவை, அந்த நினைவாற்றலை பயன்படுத்தி கொண்டு அந்த இரண்டு வசனங்களையும் மரணம் செய்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்று மார்க்கும் ஹதீஸ் சொல்லுகின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இரவிலே உறங்கச் செல்லுகின்ற பொழுது, இரவிலே தூங்கச் செல்லுகின்ற பொழுது யார் இந்த இரண்டு வசனங்களை ஓதுகின்றார்களோ, யார் இந்த இரண்டு வசனங்களை ஓதுகின்றார்களோ அதுவே அவருக்கு போதுமானது என்பதாக சொன்னார்கள். ரெண்டு வசனங்களை மட்டும் ஓதிவிட்டு அவர் தூங்கினால் தூங்கி எழுந்திருக்கும் வரையிலையும் அவனுக்கு அந்த இரண்டு வசனங்கள் முழுமையாக அல்லாஹ்வின் புறத்தில் உண்டான எல்லா விதமான பாதுகாப்புகளும் கொடுக்கப்படுகிறது. எந்த முசீபத்துக்களும் எந்த சிரமங்களும் எந்த கஷ்டங்களும் அவன் தூங்கி எழுந்திருக்கும் வரையில் அவனை அண்டாத விதத்தில் கெட்ட கெட்ட கனவுகள் வருகின்றன. நம்மிடத்தில் வந்து சொல்லக்கூடிய செய்தியை பார்க்கிறோம் அல்லவா, இப்படியெல்லாம் ஒரு கனவு கண்டேன், கற்பனை கூட எட்டி பார்க்க முடியாத சில நேரத்தில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற போது சில கனவுகள் வந்து நம்மை விழிப்பை ஏற்படுத்தி விடிய விடிய தூக்கத்தை கெடுத்து விடும். அந்த கனவுடைய சிந்தனை ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படி பயங்கரமான ஒரு கனவு, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்ற திடுக்கமெல்லாம் விடிய விடிய இருந்து கொண்டிருக்கும் சில மனிதர்களுக்கு. இப்படிப்பட்ட எல்லா விதமான முசீபத்துக்களிலிருந்தும் அல்லாஹ் இந்த இரண்டு வசனத்தின் மூலமாக பாதுகாப்பு கொடுக்கிறான். இரவிலே உறங்கச் செல்லுகின்ற பொழுது இந்த இரண்டு வசனங்களை ஓதினால் அதுவே அவனுக்கு போதுமானது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். இன்னொரு ஹதீஸிலே சொன்னார்கள், இந்த சூரத்துல் பக்கராவுடைய இரண்டு கடைசி இரண்டு ஆயத்து இருக்கின்றதே, அந்த இரண்டு ஆயத்தில் ஒரு ஹர்ஃபை ஒருவர் உச்சரித்தாலும் கூட அதற்கு அல்லாஹ் பகரம் இல்லாமல் ஆக்குவதில்லை என்று சொன்னார். ஆமனர் ரசூலு என்ற ஒரே ஒரு வார்த்தை, அதை சொன்னாலும் அதற்கான ஒரு பகரம் அவருக்கு நிச்சயமாக இருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித்தார்கள். அவ்வளவு மகத்துவமிக்க ஆயத்.
இந்த இரண்டு வசனங்களை மூன்று நாட்கள் தன்னுடைய வீட்டிலே ஒருவர் ஓதுகிறார் என்று சொன்னால் அந்த வீட்டை சுற்றி எந்த பகுதியையும் ஷைத்தான் அங்கே அண்ட மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. வீட்டுல ஷைத்தானுடைய சேட்டை ஏதாவது ஒண்ணு கண்ணுக்கு பட்டுக்கிட்டே இருக்கிறது, ஒரு பயத்தை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறது என்றெல்லாம் சில சிந்தனைகள் ஓடுகிறது அல்லவா? இப்ப ஷைத்தானுடைய ஊசலாட்டங்கள் நம்முடைய ஈமானை கெடுப்பதற்கு, நம்முடைய அமல்களை கெடுப்பதற்கு, இரவிலே நம்முடைய இபாதத்துக்களை வணக்கங்களை கெடுப்பதற்கு ஷைத்தான் வீட்டை சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருப்பான். எல்லா மனிதர்களையும் சுற்றுவது போல் நம்முடைய வீடுகளையும் அவன் சுற்றி கொண்டுதான் இருக்கிறான். இப்ப இந்த இரண்டு வசனங்கள் யாருடைய வீட்டில் தொடர்ந்து மூன்று நாட்கள் ஓதப்பட்டதோ அந்த வீட்டினுடைய நாலாபுரத்தின் சுற்றிலும் எந்த பகுதியிலும் இருந்தும் ஷைத்தான் உள்ளே வரமாட்டான், அவனை தடுக்கும் இந்த வசனம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். அப்படி மகத்துவமிக்க மகத்தான சிறப்பான இரண்டு வசனங்கள். ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபிகளோடு பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். திடீரென்று ஒரு பேரிடியான ஒரு சத்தம் சத்தம் கேட்டது. அப்பொழுது ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பெருமானாருக்கு அருகாமையில் இருக்கின்றார்கள். இப்ப சத்தம் கேட்டவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு மலக்கு வருகின்றார். மலக்கு வந்து நபியிடத்திலே சொல்லுகின்றார், அப்ஷிர் பில் நூரைனி, ரெண்டு விஷயத்தை கொண்டு நீங்கள் ஒளியை ஏற்படுத்தி தரக்கூடிய இரண்டு விஷயங்களை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெறுங்கள் என்பதாக அந்த மலக்கு சொல்லுகின்றார். அது என்னவென்று சொன்னால், ஒன்று சூரத்துல் ஃபாத்திஹா, இரண்டாவது சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு ஆயத்து. இந்த இரண்டு ஆயத்தும் இரண்டு வசனங்களும் உங்களுக்கு பேரொளி, இதை கொண்டு நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த மலக்கு சொன்னார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், நாம் இப்பொழுது இங்கே அமர்ந்து கொண்டிருக்கின்ற ஒரு சத்தம் கேட்டதல்லவா, அது வானத்தினுடைய கதவு திறக்கப்பட்ட சத்தம். அந்த வானத்தினுடைய கதவு இதுவரையிலும் திறக்கப்படவில்லை, இப்பொழுதுதான் முதல் முதலாக திறக்கப்படுகிறது. அந்த வானத்தின் திறக்கப்பட்ட அந்த கதவின் வழியாக ஒரு மலக்கு கீழே இறங்கி வருகின்றார். இதுவரையிலும் அந்த மலக்கு பூமிக்கு வந்ததே இல்லை, இப்பொழுதுதான் முதல் முதலாக வருகின்றார். அந்த மலக்கு தான் உங்களிடத்திலே வந்து இந்த செய்தியை சொன்னார் என்பதாக அதற்கு ஜிப்ரீல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் சொன்னார். அவ்வளவு சிறப்புக்குரிய விஷயம் சூரத்துல் ஃபாத்திஹா. இதற்கு முந்தி எந்த ஒரு சமுதாயத்திற்கும் அல்லாஹ் கொடுக்கப்படாத மிக முக்கியமான ஒரு செய்தி சூரத்துல் ஃபாத்திஹா. யூதர்கள் இந்த சமுதாயத்தின் மீது, உம்மத்தே முகமதியாவின் மீது இவ்வளவு கடும் சினம் கொண்டு பெருமானை அவர்களை வெறுத்தார்கள், ஒதுக்கினார்கள், அல்லாஹ்வையே நிராகரிக்கக்கூடிய கட்டத்திற்கு சென்றார்கள் என்று சொன்னால் அதற்கு அடிப்படையிலே சூரத்துல் ஃபாத்திஹாவும் ஒன்று. இந்த சூரத்துல் ஃபாத்திஹா போன்ற ஒரு பேர் அற்புதம் கொண்ட ஒரு அத்தியாயத்தை தௌராத்திலே அல்லாஹ் கொடுக்கவில்லையே, இதற்கு முந்தைய எந்த வேதங்களிலும் அல்லாஹ் தரவில்லையே என்ற கோபம் முந்தைய வேதக்காரர்களுக்கு உண்டு. அருமையானவர்களே, அப்படிப்பட்ட மகத்துவமிக்க அந்த சூரத்துல் ஃபாத்திஹா சூரத்துல் பக்ராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள். இதுவும் அந்த மேராஜுடைய கட்டத்தில் நபிகள் நாயகம் அவர்களுக்கு வழங்கப்பட்டது. மூன்றாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட மிக முக்கியமான செய்தி என்னவென்று சொன்னால் ஐங்கால தொழுகை. தொழுகையை அல்லாஹ் அவர்களுக்கு கடமையாக கொடுத்தான். ஆனால் அந்த தொழுகை தான் இந்த முஃமின்களுடைய மேராஜ் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பெருமானார் அவர்களுக்கு மேராஜ் அல்லாஹுவை நேரடியாக சந்தித்து வந்தார்கள். இப்ப நமக்கெல்லாம் மேராஜ் எதுவென்று சொன்னால் தொழுகை என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் அந்த தொழுகையில் இன்றைக்கு நாம் எவ்வளவு கவனக்குறைவாக இருந்து கொண்டிருக்கிறோம் என்பதையும் இந்த நேரத்தில் நாம் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். தொழுகையை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நிறைய சிறப்புகளை சொல்லி தந்திருக்கின்றார்கள். அஸ்ஸலாத்து மிஅராஜுல் முஃமினீன், தொழுகை முஃமின்களுக்கு மேராஜ் என்று சொன்னார்கள். அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, சுவர்க்கத்தின் திறவுகோல் தொழுகைதான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். நாளை மறுமையிலே அல்லாஹ் நம்மை விசாரிக்கின்ற பொழுது நம்முடைய விசாரணையில் முதல் கேள்வி எதுவாக இருக்கும் என்று சொன்னால் தொழுகையாகத்தான் இருக்கும் என்று நபிகள் நாயகம் அவர்கள் சொன்னார். நீ சம்பாதித்தியா, கொடுத்தியா, வாங்கினியா, குழந்தை குட்டி பெத்தியா, எப்படி வளர்த்த, எப்படி வாலிபமாக்குன, என்ன சம்பாதிச்ச, எப்படி செலவு செய்த, எவ்வளவோ விஷயங்கள் இருக்கின்றன. துன்யாவில் நாம் செய்தக்கூடிய எல்லா விஷயங்களையும் சம்பந்தமாக மறுமையில் கேட்கக்கூடிய. ஆனால் எல்லாவற்றுக்கும் அல்லாஹ் ஒரு மனிதனை விசாரணை கூண்டில் அமைத்துக் கொண்டு அந்த மனிதனை விசாரிக்கின்ற பொழுது முதல் முதலாக கேட்கப்படக்கூடியது தொழுகை பற்றி தான் கேட்கப்படும் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அந்த கேள்விக்கு சரியான பதில் இருக்கும் என்று சொன்னால், தொழுகை அவரிடத்தில் சரியான முறையில் இருந்தது, அதை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டான் என்று சொன்னால், அதற்கு அடுத்து கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுமே லேசாகத்தான் இருக்கும். அதற்கு அடுத்து கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் அவரிடத்திலே பதில் இருக்கும், அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் என்று. ஆனால் முதல் முதலாக கேட்கக்கூடிய தொழுகையை பற்றி கேட்கின்ற பொழுது அதிலே அவன் தோற்று போய்விட்டான் என்று சொன்னால், இடத்திலே தொழுகை சரியாக இல்லை. ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு வயசுக்கு பிறகுதாங்க நான் தொழுக ஆரம்பிச்சேன்னு சொல்லுவான் அல்லாட்ட சில பேர். சில பேர் மௌத்தா போறதுக்கு ஒரு நாலு மாசத்துக்கு முன்னால தொழுக ஆரம்பிச்சு அதோட மௌத்து வந்துருச்சுன்னு சொல்லுவான். இருக்கமா இல்லையா? துனியாவுல தொழுகை எப்பொழுது கடமையாகுது? ஒரு மனிதன் அவன் பாலிகான உடனேயே ஏறத்தாழ பன்னிரண்டு வயதிலே அவனுக்கு பத்திலிருந்து பன்னிரண்டு வயதுக்குள்ளாக தொழுகை கடமையாகுது. அப்பொழுதிருந்து அவன் இந்த உடலை விட்டு உயிர் பிரியும் கருவையும் அவனுக்கு தொழுகை கடமை. எந்த நேரத்திலும் சரி, காய்ச்சல் இருந்தாலும் சரி, தலைவலி இருந்தாலும் சரி, கால் வலி, முட்டு வலி, தொழுகை பயணத்துல இருக்கிற எந்த சூழ்நிலை இருந்தாலும் தொழுகை கடமை. சக்கராத்துல படுத்து கிடக்கிறேன், நினைவு இருக்கிறது, எந்திரிக்க முடியாது, உட்கார முடியாது, படுத்து கிடந்து தொழுவணும் பாங்கு சத்தம் கேட்டான். அவ்வளவு தூரத்துக்கு கடமையாக்கப்பட்ட விஷயம். இப்ப பனிரெண்டு வயசுல இருந்து மரணிக்கும் வரையில் உண்டான அத்துணை நாட்களிலும் ஐங்கால தொழுகையை நீ தொழுதாயா என்று கேட்கின்ற பொழுது அதற்கு சரியான பதில் அமைந்து விட்டது என்று சொன்னால் அதன் பிறகு எல்லா கேள்விக்கும் சரியான பதில் அமையும், அவன் வெற்றி பெற்று விடுவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார். கத் அஃலஹல் முஃமினூன அல்லதீன ஹும் ஃபீ ஸலாத்திஹிம் ஹாசிஊன்.
யார் தொழுகை இஹ்லாஸோடு பயபக்தியோடு தொழுகின்றார்களோ அவர்கள் தான் வெற்றியாளர்கள். மறுமையிலே அவர்கள் தான் வெற்றியாளர்கள். இன்றைக்கு நமக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றன. குடும்பத்தில் பிரச்சனை, சமூகத்தில் பிரச்சனை, அரசியலில் பிரச்சனை, பொது வாழ்க்கையில் பிரச்சனை, இப்படி நிறைய சிக்கல்கள், சிரமங்கள், கஷ்டங்கள் நிறைய இருக்கின்றன. எல்லாவற்றையும் சகித்துக் கொண்டு நாம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். ஒன்றுக்கு கூட ஒரு சரியான தீர்வு இதுவரைக்கும் கிடைக்கவில்லை. என்ன தெரியுமா காரணம்? நம்மிடத்தில் தொழுகை சரியாக இல்லை. யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸ்தஈனு பிஸ்ஸப்ரி வஸ்ஸலா இன்னல்லாஹ மஅஸ் சாபிரீன். ரெண்டு விஷயம்தான். தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் நீங்கள் அல்லாஹ்விடத்திலே உதவி தேடுங்கள். எல்லா உதவிகளையும் அல்லாஹ் தருவான், எல்லா விதமான பாதுகாப்புகளையும் தருவான். குடும்பத்தில் நிறைய பிரச்சனை, பொருளாதார நெருக்கடி, உறவுகளுக்கு மத்தியிலே நெருக்கடி, சண்டை சச்சரவு, கணவனுக்கும் மனைவிக்கும் மத்தியிலே பிரச்சனை, சண்டை சச்சரவு, இப்படி குடும்பம் தொட்டு பிரச்சனைகள் அப்படியே வளர்ந்து கொண்டு சமூகம், தெரு, ஊரு, மஹல்லா என்று வளர்ந்து கொண்டே இருக்கின்றது. அரசியல் ரீதியாகவும் இன்றைக்கு நமக்கு நெருக்கடிகள் கொடுத்துக் கொண்டிருக்கின்றான். ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் தர்காக்களையும் பிடித்துக் கொண்டு இது எங்களுக்குரியது என்று கோர்ட்டிலே கேஸ போட்டு நம்மிடத்திலிருந்து பறித்துக் கொண்டிருக்கிறான். அதை வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கின்றோம் நாம். இவ்வளவு நெருக்கடிகளும் இவ்வளவு சிரமங்களும் எங்கிருந்து நமக்கு வந்து கொண்டிருக்கின்றது? அல்லாஹ்வுடைய கட்டளை புறக்கணிக்கப்படுகின்றது. ஒரே ஒரு விஷயம்தான், தொழுகை மட்டும் நம்மிடத்திலே நிறைமமாக முறையாக இருந்தது என்று சொன்னால் இந்த காரியங்கள் எல்லாம் வெற்றி பெறும்.
அப்படிப்பட்ட மகத்தான இந்த தொழுகை என்ற பெயரில் அல்லாஹ் ஜல்லஷானஹு வ தஆலா மெஹராஜுடைய பயணத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழங்கினான். எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ
நாம் அனைவரும் ஐங்கால தொழுகைகளையும் நியமமான முறையிலே உரிய வக்திலே தொழக்கூடிய நசீபை தௌஃபீக்கை அல்லாஹ் நமக்கும் நம்முடைய சந்ததிகளுக்கும் அல்லாஹ் தந்தருள்வாடிப்பானாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.